விவசாயிகளுக்கு கால்நடை பராமரிப்பு செலவுக்காக வங்கியில கிசான் கடன் அட்டை தர்றாங்க. அந்த திட்டத்தை பத்தி பார்க்கலாமா? இப்ப கிசான் கடன் அட்டை திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நம்ம அந்த திட்டத்துல ஒரு மாடு வச்சிருந்தா 14,000 ரூபாய் கடன் தர்றாங்க. நம்ம ரெண்டு மாடு வச்சிருந்தா 28,000 ரூபாய் வரல கடன் வாங்கிக்கலாம். 10 கறவை மாடுகள் வச்சிருந்தா கால்நடை தீவன செலவுக்கும் உபகரணங்கள், அதாவது பால் கறக்கிற மிஷினு, அது போல நம்ம ஏதாவது உபகரணம் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கால்நடை பராமரிப்பு செலவுக்காக நம்ம கடன் வாங்கியிருக்கோம்ல, அத ஒரு மாதத்துக்குள்ள திரும்ப செலுத்திட்டோம்னா வட்டி இல்ல. ஒரு மாதத்துக்கு மேல நம்ம கடன் கட்டுனோம்னா 4% வட்டி போடுவாங்க. அதே 3 மாதம் ஆயிடுச்சுன்னா 10% வட்டி எடுத்துக்குவாங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா ஆதார கார்டு, பேங்க் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், வங்கி பாஸ் புஸ்தக நகலு, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் 2, சிட்டா, இது வாங்கி கொடுத்தோம்னா போதும். மேலும் தகவல் வேணும்னா பக்கத்துல இருக்கிற கால்நடை மருந்தகத்தை அணுகி தகவல் பெற்றுக்கலாம்.